கள ஆய்வு மேற்கொள்வதற்காக மயிலாடுதுறை சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் அன்பு ரகோத் வழங்க கேட்கலாம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தின் எல்லை பகுதியும் நுழைவு வாயிலுமான கொள்ளிடம் சோதியக்குடியில் கலைஞரின் முழு உருவ வெண்கல சிலை மற்றும் அறுபது அடி கொடிக்கம்பத்தினை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து சீர்காழி வந்த தமிழக முதலமைச்சர் அங்கு சாலைகளில் இருந்த பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்களிடம் கையசைத்து அங்கிருந்து சற்று நேரம் அவர்களுடன் அப்படியே நடந்து வந்திருந்தார். அதன் பிறகு அங்கிருந்து திருவெண்காடு தன்னுடைய மனைவி அவர்கள் வீட்டிற்கு சென்றிருந்தார். அங்கிருந்து மாலை சீர்காழி செம்பதளிப்பு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கலைஞரின் வெண்கல சிலை மற்றும் கொடிக்கம்பத்தை திறந்து வைத்து அங்கிருந்து மயிலாடுதுறை சென்றார். மயிலாடுதுறை சென்ற தமிழக முதல்வருக்கு வழிநெடுகிலும் மக்கள், பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் பெரும் வரவேற்பை அளித்தனர். இந்த நிலையில் மயிலாடுதுறையில் கச்சேரி ரோடு சாலையில் இருந்து கிட்டப்ப அங்காடி வழியாக தமிழக முதலமைச்சர் ரோட் ஷோவில் மக்களை சந்திக்கிறார். இருபுறமும் மக்கள் திரண்டு இருக்கும் நிலையில இருபுறமும் கையசைத்து தற்போது நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இடையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அண்ணா பகுத்தறிவு மன்றத்தினையும் கலைஞரின் வெண்கல சிலை மற்றும் கொடிக்கம்பத்தையும் திறந்து வைத்து தொடர்ந்து ரோட் ஷோவில் தமிழக முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். இரு புறங்களிலும் பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தமிழக முதலமைச்சருக்கு பெரும் வரவேற்பை வழங்கி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி அன்பு ரகோத்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.